ஹாய் வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். Kousee Cookingலேருந்து உங்கள் கௌசி தான் பேசுகிறேன். நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா, கொள்ளையும் மட்டனையும் கத்திரிக்காயும் வச்சு ஒரு சூப்பரான குழம்பு பண்ண போகிறேன். ஒரு 1/4 கிலோ அளவு கொள்ளு நல்லா நைட்டே வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி போட்டு ஊற வச்சுட்டேன். நல்லா ஊறி இருக்குது. மினிமம் 8 மணி நேரமாவது கொள்ளு ஊற போடுங்க. பாருங்கள், இது ஒரு குக்கரில் போட்டுக்கிட்டேன். இதுக்கு நான் எடுத்த அந்த கிண்ணத்தில் வந்து 2.5 கப் அளவுக்கு தண்ணி போட்டுக்கோங்க. இந்த கொள்ளோட இந்த சூப்பில் தான் நம்ம குழம்பு பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி போட்டுக்கோங்க. பாருங்கள், நான் 2.5 கப் அளவுக்கு 2.5 அந்த நான் எடுத்துருக்கிற பாத்திரத்தில் 2.5 அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். கொள்ளு பாருங்கள் நல்லா ஊறி இருக்கணும். அப்போ தான் இந்த சூப் வந்து நல்லா திக்காகவே வரும். இது அப்படியே மூடி போட்டு 6 விசில் வர வரைக்கும் அடுப்பில் வச்சிடலாம். பாருங்கள், 6 விசில் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் கொள்ளு சூப் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், நல்லாவே 6 விசில் வந்துடுச்சு. பாருங்கள், இவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள் சூப்பு. இதை மட்டும் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டேன். இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். நம்ம இதே குக்கரில் இந்த குழம்பு பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்படியே போட்டு இந்த சூப்பை மட்டும் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், அந்த குக்கரில் அந்த சூப்பை மட்டும் தனியாக வடிச்சிக்கிறேன், கொள்ளு தனியாக வச்சுக்கிறேன். பாருங்கள், நான் பாதி அளவுக்கு எடுத்திருக்கேன். இன்னும் பாருங்கள், கொள்ளு பாருங்கள் ரொம்ப உடையில, மீடியமாக வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் சூப் இருக்குது. இது அப்படியே நான் எடுத்துக்கிறேன். இந்த கொள்ளு வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதாவது சுண்டலாவோ இல்லை வேறு ஏதாவது டிஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஆட்டுக்கறி பாருங்கள், மட்டன் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 200 கிராம் அளவுக்கு நான் போட்டுக்கிட்டேன். உங்களுக்கு எவ்வளோ மட்டன் வேணுனாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதுக்கு மசாலா 6-7 பல் பூண்டு, அரை ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம் வந்து வறுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக 2 பீஸ் வந்து தேங்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக போடுங்க தேங்காய். ஒரு 4 வந்து தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் வந்து கொத்தமல்லி எடுத்திருக்கேன். 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். புளி பாருங்கள், கொஞ்சம் எலுமிச்சை சைஸ்க்கும் கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கேன். இது புளி வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாமே நம்ம அரைச்சிக்கலாம். புளி ஊற போட்டு வச்சுடுங்க. பச்சை மிளகாய் தனியாக வச்சுக்கோங்க, அரைக்க வேணாம். வெந்தயம், சீரகம், அப்புறம் பூண்டு, தேங்காய், தக்காளி எல்லாமே அரைக்கணும். ஃபஸ்ட்டு வெந்தயம், சீரகம், பூண்டு, வெங்காயம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். அப்புறம் வந்து தேங்காய் கட் பண்ணி போட்டு அரைச்சிக்கிறேன்.
நீங்கள் வந்து பெரிய ஜாராக இருந்தால் இது எல்லாமே தக்காளி எல்லாமே ஒன்றாவே போட்டு அரைச்சிக்கோங்க. எங்கிட்ட சின்ன ஜார் இருக்கிறதால கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்கிறேன். பாருங்கள், வெங்காயமும் பூண்டும் கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். இதிலே தேங்காய் கட் பண்ணி போட்டு அரைச்சிக்கிறேன். தேங்காய் வந்து நீங்கள் ஒன்றா கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம இது எல்லா மசாலாவும் ஒன்றாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த குழம்பு பண்ணுறோம். அதனால் எல்லா மசாலாவும் சேர்த்தி கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது தனியாக எடுத்து வச்சுக்கிறேன் ஒரு பிளேட்டில். இதே மிக்சி ஜாரில் நான் தக்காளி அரைச்சி வச்சுக்கிறேன். பாருங்கள், இதுக்கு மசாலா வந்து சின்ன ஸ்பூனில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் உங்கள் காரத்துக்கு எடுத்துக்கோங்க, நான் அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். தனியாத்தூள் வந்து ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். மிளகாத்தூள் மட்டும் உங்கள் காரத்துக்கு எடுத்துக்கோங்க. பாருங்கள், மட்டன் நம்ம இந்த சூப்பில் போட்டோம். இது கூடவே எல்லா மசாலாவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், தேங்காய், பூண்டு, வெந்தயம், சீரகம் மசாலா, அப்புறம் வந்து பச்சை மிளகா, மல்லித்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாமே போட்டுக்கலாம். புளி வந்து கரைச்சி வச்சுக்கலாம். தக்காளி வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம், அதுவும் போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதில் உப்பு வந்து தேவைக்கு போட்டுக்கலாம், பத்தலைன்னா நம்ம கடைசியாக போட்டுக்கலாம். புளி வந்து நல்லா கரைச்சி வச்சுருக்கிறேன். முடிகிற வரைக்கும் புளி வந்து கொஞ்சமாக வாஷ் பண்ணிவிட்டு இந்த கொள்ளு இந்த தண்ணியிலேயே நீங்கள் கரைச்சிக்கோங்க. அப்போ தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். முடிகிற வரைக்கும் அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக திக்காக புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க, கொஞ்சமாக தண்ணி போட்டு. பாருங்கள், புளியும் ஊற்றியாச்சு, உப்பு, காரம், மசாலா எல்லாமே போட்டாச்சு. இது வந்து நம்ம மட்டன் வேகிறதுக்காக ஒரு 2 விசில் போட்டு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கிறேன் மூடி போட்டு. பச்சை மிளகா வந்து 4 போட்டிருக்கேன் நான். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணுன்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க உங்கள் காரத்துக்கு. பாருங்கள், 2 விசில் வரட்டும். பாருங்கள், 2 விசில் வந்துடுச்சு. பாருங்கள், ஓப்பன் பண்ணலாம்.
பாருங்கள் வியூவர்ஸ், மட்டன் நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த பச்சை மிளகாவோட கலர் கூட பாருங்கள் நல்லா மாறிடுச்சு பாருங்கள். திக்காக இருக்குது பாருங்கள் கிரேவி. பாருங்கள், இப்போ வந்து நம்ம கத்திரிக்காய் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் வந்து நீட்டு வாக்கில் முடிகிற வரைக்கும் காம்போட கட் பண்ணிக்கோங்க. அந்த மேலே இருக்கிற குச்சியை கட் பண்ணிவிட்டு காம்போட கட் பண்ணி போட்டிங்கன்னா இந்த குழம்புல வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நீட்டு நீட்டமாக நான் கட் பண்ணிக்கிட்டேன். உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் செக் பண்ணி போட்டுக்கோங்க கத்திரிக்காய் வேகும் போது. பாருங்கள், நல்லா கலந்து விட்டுக்கிட்டேன். கொத்தமல்லி வந்து கொஞ்சம் வாஷ் பண்ணிவிட்டு அதுவும் கட் பண்ணி போட்டுக்கோங்க சின்னதாக. அவ்வளோதான். இது கலந்து விட்டு குக்கர் விசில் போடாதீங்க. மூடி வந்து கொஞ்சம் லைட்டாக மூடி வச்சு கத்திரிக்காய் வந்து தனியாகவே வேக விடுங்க, விசில் போடாமல். பாருங்கள், கத்திரிக்காய் ரொம்ப குழையக்கூடாது, நல்லா வெந்திருக்கணும். தொட்டால் நசுங்கின மாதிரி இருக்கணும், ஆனால் நல்லா வெந்திருக்கணும். இந்த அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. இது போதும். பாருங்கள், சூப்பராக வெந்துடுச்சு. பாருங்கள், இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கிறேன். நம்ம சாம்பாருக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி தாளித்து போடணும். கொஞ்சமாக எண்ணெய் போடுங்க தாளிப்புக்கு. பாருங்கள், நான் இவ்வளோ போட்டிருக்கேன். சூடாகட்டும். கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். 2 வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா வந்து தாளிப்பில் போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கு பூண்டு வந்து ஒரு 3-4 பல் பூண்டு வந்து நசுக்கி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி கட் பண்ணி தான் போடுறேன் பூண்டு. பாருங்கள், கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வந்து சின்ன பீஸ் வந்து கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இவ்வளோ வெங்காயம் போடுறேன். எல்லாமே கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக வரட்டும். இதுக்கு நம்ம கருவேப்பிலை போடலை, அது கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்கள், இவ்வளோ கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நம்ம வந்து குழம்புலேயே வந்து சீரகமும் வெந்தயம் போட்டோம். கொஞ்சமாக சீரகம் மட்டும் இந்த தாளிப்பில் போட்டுக்கலாம், நல்ல வாசனையாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதக்கி விடுங்க. சும்மா கொஞ்சமாக போடுங்க சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு.
பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு இந்த தாளிப்பு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப கருப்பாக இது பண்ணிடாதீங்க, வதக்கிடாதீங்க. இப்போ வந்து நம்ம கொதிக்கிற குழம்புல இதை அப்படியே போட்டு ஒரு 5 மினிட்ஸ் பாருங்கள், நான் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். 5 மினிட்ஸ் இதில் போட்டு கொஞ்சமாக கொதிக்க வச்சு, ரொம்ப நேரம் கொதிக்க வைக்காதீங்க. ஒரு 2 மினிட்ஸ் வச்சாவே போதும். அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், சூப்பராக தாளிப்பும் போட்டாச்சு. கொஞ்சம் கிளறி விட்டு பாருங்கள் எப்படி இருக்குது திக்காக குழம்பு. பாருங்கள் வியூவர்ஸ், இப்போ 2 நிமிஷம் விட்டு நான் அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதை பார்க்கலாம். பாருங்கள், சூடாக வெள்ளை சாதத்தில் இந்த குழம்பு ஒரு ஸ்பூன் போட்டாலும் அப்படியே அமிர்தமாக இருக்கும். இந்த மட்டனுக்கும் கத்திரிக்காய்க்கும் இந்த சாப்பாட்டுக்கும் ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், வேணால் உங்களுக்கு பிடிக்கும். என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம். Okay, bye.